இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் போதைப் பொருட்கள் அதிகமாக புழக்கத்தில் உள்ளதாக பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு போதைப் பொருட்களை ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுங்கிற okay, I take it for granted. ஒன்றிய அரசுக்கு என்ன இருக்குது? நீங்கள் இங்கே சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி பொட்டலம் விற்கிறது நடக்குதா நடக்கலையா? It's most prevalent. Government data வச்சு சொல்கிறேன்னா, இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக புழங்குகின்ற மாநிலம் இந்தியாவிலேயே Tamil Nadu தான். அதனால் பெற்றோருக்கு கடமை இருக்குன்னு தாட்டி விட்டு போகக்கூடாது, அரசாங்கத்துக்கு இருக்கு. அதனால் மாநில அரசு உடனடியாக தீவிர நடவடிக்கை எடுத்து இந்த நார்காட்டிக் டிஸ்ட்ரிபியூஷன், அது விநியோகிக்கிறத நிறுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.